ம்.
அடுத்து இங்க நம்ம தமிழக முதல்வர் இருக்காரு பாருங்க, அங்க காசால ஒரு பிரச்சனை வந்தோம்னா கருப்பு வெள்ளை துண்டை போட்டுக்கிட்டு போய் நின்னாங்கல்ல, இந்த பிரகாஷ் ராஜ், சத்யராஜ், இந்த அமீர் இவங்கெல்லாம் போய் நின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எங்க போயிட்டு இருக்காங்க? எங்கேயோ இருக்க காசாக்கு போய் பேசுனீங்கல்ல, இதோ இங்க நடக்குது வங்கதேசத்துல, இந்தியாவோட பார்டர்ல.
ம்.
இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்க. அப்போ இந்துக்களோட உயிர் போனா உங்களுக்கு அவ்வளவு கேவலம். பெரும்பான்மை சமூகத்துக்கு இந்த நிலைமைனா, நீங்க நாளைக்கு சிறுபான்மையினரா ஆனீங்கன்னு வச்சுக்கோ, பாப்புலேஷன்ல குறைஞ்சேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வங்கதேசத்துல என்ன நடந்துட்டு இருக்கு இந்துக்களுக்கு, அதுதான் நமக்கும் நடக்கும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் திரும்ப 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 நம்மளும் சொல்லிட்டு இருக்கிறது. எப்படி நம்மளோட கோவில்கள் முக்கியமோ, நம்ம பாரம்பரியம் முக்கியமோ, நம்மளோட கலாச்சாரம் முக்கியமோ, நம்மளோட மக்கள் தொகையும் முக்கியம். நீ ஒரு புள்ள பெத்துக்கிறேன், இல்ல ஒரு புள்ளையும் பெத்துக்க மாட்டேன் இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தையா நீ பெத்துக்கணும். ஒரு திமுக ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு கிடையாதுங்க. என்னங்க தெரியும் அவருக்கு? என்ன பேசினாரு? இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களை பத்தியும் கருணாநிதி அவர்களை பத்தியும் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா வைகோ அவர்கள் பேசின வீடியோ எடுத்தா போதும்.
கண்டிப்பா.
ஆஹ் அப்படியெல்லாம் பேசி அத்தனை பேர்த்த கொளுத்தி விட்டீங்க நீங்க. இன்னைக்கு திமுகவோட நிலைமை என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னா, கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிட்ட கதையா இருக்கு. இந்த கடவுள் மறுப்புன்ற ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து, அது எந்த கடவுள் மறுப்பு, இந்து கடவுள் மறுப்புங்கிற ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து இவங்க தலையை சொரிஞ்சுக்கிட்டதோட விளைவு முடியெல்லாம் பொசுங்கி நின்று இருக்கு. இன்னமும் வீம்புக்கு சொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா இவங்க தான் எரிய போறாங்க. அவர் போய் என்னால முடியல, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு இங்க வந்து குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களோட.
எனக்கு வயசாயிடுச்சு.
ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கு போறப்ப தள்ளாடி தள்ளாடி போயிட்டு என்னால முடியல, வயதிகமா இருக்கு அப்படின்ட்டு வந்து இது பண்ணுவாரு. ஆனா பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா படுத்தா பட்ட நின்னா நாமன்னு பேசுவார். வயசானவன் பேசுற பேச்சு அதெல்லாம் கம்ப்ளீட்டா உங்களை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா உன் நிலைமை என்ன? உங்க தாத்தா ரெக்கார்டுல இருந்து, உங்க கூட உங்க அத்தையில இருந்து, ஒரு சின்ன சின்ன பகவதியில இருந்து, ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து, ஆர் ராசால இருந்து, டி ஆர் பாலுல இருந்து, ஜெகத் ரட்சகன்ல இருந்து, வேற சொல்லுங்க, நீ யார் பேர சொன்னாலும் கேஸ் இருக்கு.
கண்டிப்பா. இல்ல இப்பவே யோசிச்சுட்டு இருக்காங்களாமே. ம்.
ஏவாவேலுல இருந்து, பொன்முடியில இருந்து, துரைமுருகன்ல இருந்து, சேகர் பாபுல, யாரு பேரை எடுத்தீங்களாலும் எல்லார் பேர்லயும் கேஸ் இருக்கு.
துரைமுருகன், பொன்முடி.
ஊழல், லஞ்சம், நில அபகரிப்பு, காசுக்கு பணத்தை வாங்கிட்டு வேலையை கொடுத்தாங்கன்னு ஏதோ ஒரு கேஸ் இருக்கு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் நம்மளுடைய சுமதி மேகவர்ணம் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
இன்னைக்கு தமிழகத்துல பேசுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்துக்களுக்கு மட்டும் எதிராகவே வந்து நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்போ வங்கதேசத்துல வந்து ஒரு இந்து ஒரு மாணவனை வந்து அடிச்சு கொடூரமாக அடிச்சு நடுரோட்லயே எரிச்சு கொன்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இறந்தவர் வந்து இறந்த ஒரு தலைவர் அவனும் வந்து ஒரு மாணவன் தான். இருந்தாலும் வந்து அவர் உடல் நலம், அதாவது எப்படி சொல்றது, சிகிச்சை பலனின்றி இறந்ததுக்கு இந்த சம்பவத்தை ஒரு காரணமாக வச்சு இந்த மாணவனை வந்து அடிச்சு கொன்றிருக்காங்க.
அதான் இது வந்து நம்ம இந்துக்கள் வந்து ரொம்ப கவனத்தோட நம்ம வந்து பாத்துக்கணும். இந்துக்கள் வந்து சிறுபான்மையினரா ஆயிட்டா நம்மளோட நிலைமை என்ன, இந்துக்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கறது வந்து இந்த பக்கத்துல இருக்க பாகிஸ்தான், வங்கதேசம் உங்களை பார்த்துதான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆஹ் ஆஹ்
அங்க இறந்து போனவர் வந்து அங்க கொன்னவங்க யாரு, அங்க இன்னொரு ஒரு இஸ்லாமிய அமைப்பை சித்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தோட அதுல இருக்க மாணவர் அணியில இருக்கிறவன் தான் அவன் தான் கொண்டிருக்கான்.
ம்
சோ அங்க அது வந்து அதுல இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. இவங்க சம்மந்தம் இல்லாம அது மூலியமா ஒரு கலவரம் கிளம்புது. கலவரத்துல நீங்க என்ன பண்றீங்க, தொடர்ந்து இந்துக்களோட வீடுகளை வந்து தாக்குறது, இந்துக்களை வந்து தாக்குறது. அந்த ஒரு இந்து மாணவன் அந்த பையனை அவ்வளவு கொடூரமா அடிச்சு அவனை அடிச்ச போய் செத்துட்டான். செத்ததுக்கு அப்புறம் திருப்பி அந்த பையனை வந்து ஒரு மரத்துல கட்டி வச்சு எரிச்சு, அதுக்கப்புறம் அந்த எரிஞ்ச பணத்தை அப்படியே தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து ஒரு இடத்துல போட்டு திரும்ப அதை கொளுத்தி, எவ்வளவு ஒரு வன்மம் யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு உயிரை ஒருத்தவனை வந்து கோவத்துல அப்படி அடிக்கிறதுங்கிறது வேற, அவன் சாகுற வரைக்கும் அடிச்சு அவன் செத்ததுக்கு அப்புறம் அவனை எரிச்சு, எரிச்சதுக்கு அப்புறமா அந்த பணத்தை இழுத்துட்டு போய் இதுல என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் சுத்தில அதை வீடியோ எடுத்து அங்க இருக்கிற இந்துக்களுக்கு எல்லாம் அனுப்பி வைக்கிறாங்க.
ம்
அப்போ நீங்க என்ன இதற்கான மோட்டிவ் என்ன? அப்ப முகமது யூனிஸ் அங்க என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதுக்குதான் திட்டமிட்டு அதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சி கலைக்கப்பட்டதா? அப்ப நீங்க இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க, ஜென்சி கலவரம்னு சொல்லிட்டு பண்ணதெல்லாம் என்னது?
கண்டிப்பா.
இப்ப இவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்குறது யாருன்னு தெரியுதா? அப்போ திட்டமிட்டு இவங்களுக்கு பின்னாடி சிலர் வந்து இயக்கி இயக்கி அங்க இந்துக்களை வந்து இது பண்ணணும், இந்துக்களை துன்புறுத்தணும் அப்படிங்கறதான் அதா இருக்கு. அங்க இருக்கிற பத்தி பத்திரிகை ஊடகங்கள் தாக்கப்படுது, உள்ளே ஊழியர்கள் எல்லாம் வச்சு கொளுத்தி விடுறாங்க.
ம்
என்ன நடக்குது இது? இறந்து போன ஒருத்தருக்கு கொன்னது இன்னொரு. அப்ப நீங்க யாரை போய் கொல்லணும்? ஒரு கல உண்மையாலுமே உனக்கு ஒரு கோபம்னா நீ யாரை இது பண்ணணும்?
கண்டிப்பா.
இந்திய தூதரகத்தை அடிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன சம்பந்தம் உங்களுக்கு? அப்போ இதுக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு. இப்ப அந்நிய நாட்டு சதி அங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அங்க இருக்கிற இந்துக்களை தாக்குனா
நிச்சயமா. ஏன்னா இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநிலமே இப்படி செயல்படுது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல யாரா ம்
இதுல வந்து பிரச்சனை இருக்கு. அடுத்து இங்க நம்ம தமிழக முதல்வர் இருக்காரு பாருங்க, அங்க காசால ஒரு பிரச்சனை வந்தோம்னா கருப்பு வெள்ளை துண்டை போட்டுக்கிட்டு போய் நின்னாங்கல்ல, இந்த பிரகாஷ் ராஜ், சத்யராஜ், இந்த அமீர் இங்கெல்லாம் போய் நின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, எங்க போயிட்டு இருக்காங்க? எங்கேயோ இருக்க காசாக்கு போய் பேசுனீங்கல்ல, இந்த இங்க நடக்குது வங்கதேசத்துல இந்தியாவோட பார்டர்ல, இதுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டீங்க.
ம்
அப்போ இந்துக்களோட உயிர் போனா உங்களுக்கு அவ்வளவு கேவலம், செத்துட்டு போட்டோம் அவனுங்களாம் என்ன பிரச்சனை அப்படின்னு இருக்கீங்க.
ம் வங்கதேசத்தை நீங்க ஏன் மேம் எடுத்துக்கிட்டீங்க? இன்னைக்கு திமுகவை சார்ந்த ஒருத்தரே வந்து திருப்பரங்குன்றத்தை என்னுடைய கோரிக்கையாக இதை எடுத்து வச்சுட்டு ம்
திமுக ஃபேமிலி திமுக ஃபேமிலியை சேர்ந்த பூர்ணச்சந்திரன்கிறவர் வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து தீபம் ஏத்த முடியலன்றதுக்காக இறந்திருக்காரு.
அதுக்கே வாயை திறக்கல.
ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கணுங்கிற ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு இந்து விரோத ஆட்சி.
அவர் மட்டும் இல்ல அவர் மட்டும் இல்ல எல்லாருக்குமே நான் வந்து ஒரு உறுதுணையாக இருப்பேன்னு சொல்லிட்டு இப்ப ஆட்சி எனது ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் வந்து வாயை திறக்கல.
இந்துக்கள் எங்க செத்தாலும் சரி, தமிழகத்துல செத்தாலும் சரி,
ஆஹ் நாங்க வந்து என்னைக்குமே வந்து ஆஹ் தமிழை வந்து நாங்க வந்து கேவலமாக பேச மாட்டோம், தமிழ் தான், அதாவது ஆஹ் பாரதியார் தான் எனக்கு வாய்ப்பே கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய கமல்லாம் வந்து உம்
இல்ல நாம் தமிழர் கட்சியெல்லாம் பாருங்க, அவர் வந்து நான் எங்க முப்பாட்டை முருகன் அப்படின்னாங்க. இப்ப முப்பாட்டை எங்க போய் உட்காந்துருக்காரு மூலையிலன்னு தெரியல.
யாருமே வாயை திறக்கல.
அப்ப நீங்க நம்ம நாம் தமிழர் கட்சியில இருந்து, தாவேக்கால இருந்து, திமுகவோட கூட்டணி கட்சிகள்ல இருந்து யாருமே ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல அப்படின்னா அப்ப இவங்களோட மோட்டிவ் என்ன?
ஆனா திருமாவளவன் சொல்றாரு, பாஜக தான் மதவெறி அரசியலுக்காக இப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கு.
அதுதான் சொல்றேன், இவங்க எல்லாத்தையும் இப்படிதான் கேவலப்படுத்துவாங்க. இவங்க அங்கேயும் இங்கேயும் கலவரத்தை உண்டு பண்றாங்களே, அதுல இறந்து போறாங்கல்ல, அதுக்குள்ள என்ன பிரச்சனை? நீங்க இந்தி போ மொழி போர்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்கல்ல, எத்தனை பேர் இறந்து போனாங்க தியாகிகள், அவங்களோட குடும்பத்துல இருக்கவங்க எங்க இருக்காங்க? யாரு கருணாநிதியோட அப்பா போய் அங்க மொழிப்போர் தியாகியா இறந்து போனாரா, செத்து போனாரா? ஏன் கருணாநிதி இன்னைக்கு வந்து உட்கார்ந்துருக்காரு? அப்படி மொழிபெயர் தியாகின்னு இறந்து போனாங்கல்ல, அவங்களோட பிள்ளைங்களோ பேரனோ இன்னைக்கு திமுக ஏதாவது ஒரு கட்சியில பொறுப்புல இருக்காங்களா? இல்லதானே. அடுத்தவனை கொளுத்தி விட்டு அதுல குளிர் காயிற கூட்டம் இந்த திமுக. அப்ப நீங்க அதை அடுத்தவங்களை நினைச்சு பாக்காதீங்க. இதே இந்த மதிமுக பிரிஞ்சு போச்சு, அப்ப எத்தனை பேர் தீ குளிச்சாங்க?
ம்
இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு, வெக்கமே இல்லாம திருப்பி அவங்களோட வந்து ஏ யார் போனாலும் என்னை தாண்டி போங்கடா அப்படின்னு அந்த பத்து பைசா பைத்தியம்னு ஒண்ணு இருக்கும் பாருங்க அந்த விஜய் படத்துல, அந்த மாதிரி இன்னைக்கு வைகோ என்ன சொல்றாரு, யார் போனாலும் சரி என்னைய தாண்டி போய் தான் தொடரணும் தளபதிங்கிறாரு.
ம்
இவரேனா ஒரு திமுக ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு கிடையாதுங்க. என்னங்க தெரியும் அவருக்கு? என்ன பேசினாரு இன்னைக்கு திமுக ஸ்டாலின் அவர்களை பத்தியும் கருணாநிதி அவர்களை பத்தியும் உங்களுக்கு கண்டென்ட் வேணும்னா வைகோ அவர்கள் பேசின வீடியோ எடுத்தா போதும்.
கண்டிப்பா.
ஆஹ் அப்படி எல்லாம் பேசி அத்தனை பேர்த்த கொளுத்தி விட்டீங்க நீங்க. இன்னைக்கு ஒரு உணர்வால ஒருத்தர் தான் என்னன்னா நம்ம எத்தனை பேர் இன்னைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, திருப்பரங்குன்ற மக்கள் அத்தனை பேர் கொந்தளிச்சு தான் கிடக்குறாங்க. என்னடா என் கோவில்ல போய் ஒரு விளக்கேத்துறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை?
ம் இந்துக்கள் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களும் அந்த இடத்துல.
இன்னைக்கு இஸ்லாமியர்களும் ஏங்க ஏத்திட்டு போட்டு எங்களுக்கு என்னங்கன்னு இஸ்லாமியர்கள் சொல்றாங்க. இப்ப தர்கால வந்து இப்ப அவங்களுக்கு இப்ப இது நடக்க போகுது, இப்ப அதுக்கு கொடியேத்த நீங்க அனுமதி, சந்தன கூடு நடக்க போகுது, இப்ப நீங்க அதுக்கு கொடியேத்த அனுமதி கொடுத்துட்டீங்க.
ம் ஆமா, சந்தனக்கூடு
இத்தனை வருஷம் அப்படி ஒரு விஷயம் நடந்தது நமக்கு யாருக்காவது தெரிந்ததா?
சரியா?
அமைதியான முறையில அவங்க பாட்டுக்கு அங்க சந்தன கூடு திருவிழா நடக்குது, கொடியேத்துது, எல்லாம் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு இந்த திமுக பண்ண ஒரு இந்து விரோத போக்கால இன்னைக்கு அங்க இருக்க இந்துக்கள் எல்லாம் என்ன தெரியுமா கேள்வி கேட்கறாங்க, அது என்ன எங்களோட கோவில்ல மட்டும் போய் தீபம் ஏத்தனா அவங்களுக்கு பிரச்சனைங்கிறீங்களா, அவங்க மட்டும் கொடியேத்த விடுவீங்களா? இன்னைக்கு காலைல வீடியோ பாருங்க. அப்ப மக்கள் என்ன கேக்குறாங்க, நாங்களும் விளக்கேத்துறோம், அவங்களும் கொடியேத்தட்டோம்.
ம்
இப்போ இது இந்த மத பிரச்சனையை தூண்டுறது யாரு? திமுக.
வேணும்னே.
திமுகவுக்கு என்னன்னா மக்களுக்குள்ள ஜாதி பிரச்சனை வந்துடணும், மக்களுக்குள்ள மத பிரச்சனை வந்துடணும், அவனுக்குள்ள அடிச்சுக்கிட்டே தெரிஞ்சா நம்ம ஒரு கேவலமான ஆட்சி நடத்துறத மறந்துடுவான் அப்படின்னு அமாவாசை படத்துல சொல்லுவாங்க, அமைதிப்படல அந்த மாதிரி.
ம்
அப்பதான் நம்ம அன்றாயிரம் கட்டி கசக்கி போட்டுட்டு அடுத்த அன்றாயிரம் புதுசா போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம்
அடுத்ததுல மக்கள் மறந்துடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மக்கள் இதை நிச்சயமா மறக்க மாட்டாங்க, உங்களை மன்னிக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க இந்துக்களை வந்து சாமானியமா அடை போட்டுட்டு இருக்கீங்க. வந்து நாங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறதா, ஒரு கோவிலுக்கு ஒரு பிரச்சனை, எங்க கோயில்ல ஒரு விளக்கு கூட ஏத்த முடியலையாங்கிற ஒரு அந்த வேதனை இருக்குல்ல, விரக்தி இருக்குல்ல, இன்னைக்கு எல்லாரோட மனசுலயும் அது இருக்கு. அதை வந்து நல்லா தூண்டி விட்டுருக்கிறது வந்து திமுக. உண்மையாலுமே நாங்க வந்து திமுகவுக்கு நன்றி சொல்றோம். ஏன்னா நாங்க ரொம்ப நாளா நாங்க சொல்றோம், ஐயோ இந்த இந்துக்கள் ஏன் தமிழ்நாட்டுல நீங்க எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு ஏன் நீங்க எப்படி இருக்கீங்க, கேள்வி கேளுங்க, பதில் பேசுங்க, நம்மளோட கோவில்களுக்காக குரல் எழுப்புங்க, நம்மளோட தர்மத்துக்காக குரல் எழுப்புங்க, நம்மளோட தெய்வங்களுக்காக குரல் எழுப்புங்க நாங்க சொல்லிட்டே இருந்தோம். இந்த ஒரு பெரிய கும்பகர்ண தூக்கத்துல இருக்கவங்களுக்குலாம் சாதாரணமா பேசினா கேட்காது, நல்ல டமாரா மேண்டெல்லாம் வச்சு அடிச்சாதான் அவங்களுக்கு உரைக்கும். அந்த மாதிரி இந்த திமுக கோர்ட்ல ஆர்டர் கொடுத்தாலும் பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் இருவர் நீதிபதி போட்டு பண்ணாலும் நாங்க பண்ண மாட்டேன், உச்ச நீதிமன்றத்துக்கு போகணுமா நான் போவேன் அப்படின்ற அளவுக்கு நீங்க கொடுத்த அடி இன்னைக்கு ஒவ்வொரு இந்துக்களோட நெஞ்சிலையும் சம்மட்டி அடியா விழுந்திருக்கு. என்னோட முருகன் வந்து திருப்பரங்குன்ற முருகன் பல பேருக்கு வந்து குலதெய்வம். அப்ப குலதெய்வம்ங்கிறப்ப அவங்களுக்கு இன்னும் அவங்களுக்கு வந்து நெருக்கமா. அப்ப ஏன் குலதெய்வம் கோயில ஒரு விளக்கேத்துறதுக்கு கூட இவனுங்க ஏன் இவ்வளவு பிரச்சனை பண்றானுங்க? அப்ப நாங்க என்ன இங்க அப்படி என்ன நாங்க என்ன ஒதுக்கப்பட்டவர்களா, இழிச்சவாயர்களா? இந்துக்கள்லாம் இங்க வந்து இதா ஒரு பெரும்பான்மை சமுதாயம். யோசிச்சு பாருங்க, பெரும்பான்மை சமூகத்துக்கு இந்த நிலைமைனா நீங்க நாளைக்கு சிறுபான்மையினரா ஆனீங்கன்னு வச்சுக்கோ, பாப்புலேஷன்ல குறைஞ்சேன்னு வச்சுக்கோ, இன்னைக்கு வங்கதேசத்துல என்ன நடந்துட்டு இருக்கு இந்துக்களுக்கு, அதுதான் நமக்கும் நடக்கும்.
கண்டிப்பா.
இதெல்லாம் திரும்ப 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 நம்மளும் சொல்லிட்டு இருக்கிறது. எப்படி நம்மளோட கோவில்கள் முக்கியமோ, நம்ம பாரம்பரியம் முக்கியமோ, நம்மளோட கலாச்சாரம் முக்கியமோ, நம்மளோட மக்கள் தொகையும் முக்கியம். நீ ஒரு புள்ள பெத்துக்கிறேன் இல்ல ஒரு புள்ளையும் பெத்துக்க மாட்டேன் இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் ரெண்டு குழந்தை மூணு குழந்தையா நீ பெத்துக்கணும். பெத்துக்கிட்டா தானே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து வரும். இங்க இருக்க இருக்க இந்துக்களோட பாப்புலேஷன் குறைஞ்சுக்கிட்டே வருது. இந்தியாவோட இது கடைசியா இது சொன்னாங்கல்ல, எப்படி குறையும்? பெரும்பான்மை சமுதாயம் எப்படி குறையும்? குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதே மத்தவங்க எல்லாம் வந்து பதினெட்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ஏறிட்டு இருக்கு.
அதுக்கு காரணமே மு க ஸ்டாலின் தானே, அவரே பெருமையா சொல்லியிருக்காரு.
ஏங்க இது ஏங்க சொல்றப்போ உங்களுக்கு கேவலமா இல்லையாங்க? அவங்க பாப்புலேஷன் ஏறுறதுக்கு இவர் காரணம்னா என்னங்க இது? ஏங்க அப்படி எல்லாரையும் அசிங்கப்படுத்துறீங்க?
அவர்தான் சொன்னாரு, அவர்தான் மேடம் சொன்னாரு.
அதான் சொல்றேன், நாங்க தான் பேருக்கு சொல்லுவோம், ஏ எவன் புள்ள பார்த்தாலும் நீ போய் இன்சியல் வச்சுக்கிறேன்னு சொல்லுவான்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பா நாங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறதுக்கு எல்லாரையும் வந்து குழந்தை பேர் வந்து அது வந்து லிமிட்டா இருக்கணும்னு அவர் தான் சொன்னாரா அப்படின்னு அவர் தான்
அதான் சொல்றேன், என்ன நடந்தாலும் அதுக்கு நான் தான் ஸ்டிக்கர் ஒட்டிக்குவேன் அப்படின்னா இது கேவலமா இருக்கு. நான் யார் புள்ள பார்த்தாலும் அதுக்கு நான் தான்டா காரணம் அப்படின்னா என்ன இது கேவலம்? என்னங்க என்னங்க போங்க. அதான் சொல்றேன்ல, தமிழ்நாட்டுல எது நடந்தாலும் அதுக்கு நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்ட்டு வந்து நின்னா என்ன பண்றது?
அப்படின்னா வைகோ சொன்னது இந்த இடத்துல உண்மையாதான் தெரியுது.
அதுதான் சொல்றேன், அவருக்கான அறிவு அப்படின்றதே அவ்வளவுதான். எதுக்கு எதை பேசணும், என்ன சொல்லணும், எந்த ஒரு அறிவுமே இல்லாத ஒருத்தங்க. அடுத்ததா இப்ப இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் வந்திருக்கு. எஸ்ஐஆருக்கு முன்னாடி எல்லாம் தையா தக்கான்னு குச்சிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் தி கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட வந்துருச்சு வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க.
வாக்காளர்கள் ம்
டெட் சைலண்ட்ல இருக்காங்க, யாருமே வாய் திறக்கல.
ம் அவரோட இதுலயே ஒன்றரை லட்சம் வந்துச்சு.
கொளத்தூர்லயே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேல வாக்காளர் நீக்கியிருக்காங்க. இந்த இந்த இது பிரச்சனை நடந்தது காரணம் டி நகர்ல டி நகர் சத்யா அப்படின்றவர் வந்து நூத்தி முப்பத்தி ஏழு வாக்குல தோத்துருக்காரு. அவரோட தொகுதியில எவ்வளவு பேர் நீக்கிருக்காங்க தெரியுமா போலி வாக்காளர்ல? கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது ஒரு லட்சம் கிட்டத்தட்ட.
ம் ம்
ஒரு லட்சம் போ போலி வாக்காளர்கள்னா அந்த மனுஷங்க ஜெயிச்சிருக்கணும் தானே?
ம் கண்டிப்பா.
அப்ப நீங்க பண்ணது ஜனநாயக படுகொலையா இல்லையா?
ம் அஞ்சு ஓட்டுல எல்லாம் நான் தோத்து போனேன்னு சொன்னேன்.
ஆஹ் அஞ்சு ஓட்டுல தோத்தவங்க, ஆயிரம் ஓட்டுல தோத்தவங்க, நூறு ஓட்டுல தோத்தவங்க, மூவாயிரம் ஓட்டுல தோத்தவங்க. அப்போ இந்த ஜனநாயகத்தோட குரல் வலியை நெரிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் அரசு.
முதல்வர் ஆகிறதுக்கு முன்னாடியே தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இப்ப வரைக்கும் கேஸ் போகுது.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே ஏற்கனவே அவர் மேல கேஸ் இருக்கு. வெறும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது ஓட்டுல ஜெயிச்சாரு. அதுல நிறைய தில்ல தில்லுமுள்ளு நடந்துச்சுன்னு கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. சப்போஸ் இப்ப அது இந்த ஜனவரியில ஹியரிங் வருது, வந்து தீர்ப்பாச்சுன்னா இருபத்தாறு எலெக்ஷன்ல முதல்வரே நிக்க முடியுமான்னு தெரியல எலெக்ஷன்ல. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்காரு.
இல்ல கைதாகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு.
அப்போ திமுக அப்படின்னாலே இந்த தேர்தல்ல தில்லுமுள்ளு பண்றது அப்படிங்கிறது திமுகவுக்கு கைவந்த கலை. இதே ரெண்டாயிரத்தி ஆறுல இவங்க உள்ளாட்சி தேர்தல் நடத்துறாங்க.
ம்
எவ்வளவு பெரிய குளறுபடி, இவரோட பையனை மேயர் ஆக்கணுங்கிறதுக்காக அத்தனை இடத்துல பிரச்சனை.
ஆமா. ம்
கோர்ட்டுக்கு போய் கோர்ட் எத்தனை இடங்கள்ல மறுதேர்தல் நடத்த சொன்னுச்சு. இந்த வரலாறு தெரியாது அவங்களுக்கு. இவங்க எங்க வரலாறு தெரியுமாங்கிறாங்க. உங்க வரலாறு எடுத்தா கேவலமா நாறுது. நீங்க என்ன உங்க வரலாறு? இதுல கேட்டா அறிவு திருவிழா நடத்துறீங்க. உங்க அறிவெல்லாம் எப்படி எப்படி விஞ்ஞான ஊழல் பண்றது, எப்படி மாட்டிக்காம திருடுறது, எப்படி அடுத்த முண்டாட்டி ஆட்டையை போடுறது, எப்படி ஊராம்பெத்த பிள்ளைக்கு ஏன் இன்சியலை போட்டுக்கிறது, எப்படி வந்து இங்க எங்கெல்லாம் நிலம் இருக்கோ அதெல்லாம் நம்ம பட்டா போடுறது. இந்த ரோபோலாம் இருக்கு பாருங்களேன், ரோபோ ஏதோ ஒண்ணு பார்த்தா கர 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 கரன்னு கம்ப்யூட்டர் அப்படியே ஸ்கேன் பண்ணி நம்பர் வரும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்த பார்த்தால டே ஆட்டையை போடுறா போடுறா, மலை இருக்கு, மலையை சுத்தி இத்தனை பேஜ் இருக்கு, அப்படியே வளைச்சு கட்டி போட்டோம்னா லேண்டு. தமிழ்நாட்டுல முக்காவாசி இடம் இன்னைக்கு யார் பேர்ல இருக்கு? திமுக இருக்கிற பெரிய தலைகளோட கூட்டத்துல இருக்கு, குடும்பத்துக்கு தான் இருக்கு, பட்டா போட்டு வச்சிருக்காங்க.
இப்போ இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா இப்போ பூர்ணச்சந்திரன் விவகாரம், அதாவது திருப்பரங்குன்ற விவகாரம் பார்லிமெண்ட் வரைக்கும் போயிடுச்சு. நேத்து இவங்க கொடுத்த இம்பீச்மெண்ட்டை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சபாநாயகர், ஏன்னா அந்த கூட்டத்தொடர் முடிந்தது, அதனால அதை வந்து சபாநாயகர் வந்து அதை பத்தி பார்க்கலாமா யோசிக்கலாமா அப்படிங்கறத வந்து ஆலோசிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, முன்னூறு நீதிபதிகள், அதாவது தம் இந்தியாவில் இருக்கிற எல்லா முன்னாள் நீதிபதிகளும், மாநிலத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் நீதிபதிகளும் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாவுக்கு ஆதரவாக கடிதத்தை ஜனாதிபதிக்கு, இதை நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக இப்ப அவங்க செயல்படுற செயல்களை எல்லாத்துக்கும் வந்து இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கணும்னு ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. பா பாரதியாருக்கு வந்து இழிவாக, அதாவது இவரும் பார்ப்பனர் அவரும் பார்ப்பனர் அப்படிங்கிறதுனால இவரை பத்தி பேச முடியாதுங்கிறதுனால இறந்து போன பாரதியாரை பத்தி இன்னைக்கு வந்து கேவலமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பூர்ணச்சந்திரன் விவகாரமும் வந்து இந்த சம்பவத்தினாலதான் இப்போ ஆஹ் தீர்ப்பு, ஏன்னா ஏற்கனவே தனி நீதிபதி போட்ட இதை வந்து இடைக்கால தடை போட்டாங்க. அடுத்தது திருப்பரங்குன்றத்துல தீர்ப்புக்கான இது நிலையில தான் இருக்கு. என்னடா பண்றதுங்கிற நிலையில தான் வந்து இர இரண்டு அமர்வு நீதிபதிகளும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன நடக்கும்? நீதித்துறை வெல்லுமா இல்ல இந்துக்களுக்கு வெற்றி கிடைக்குமா?
எப்பவுமே நீதி தான் வெல்லும், அதுல ஒரு சதவீதம் கூட சந்தேகமே கிடையாது. புரியுதா? இன்னைக்கு திமுகவோட நிலைமை என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னா, கொல்லிக்கட்டையை எடுத்து தலையை சொரிஞ்சுக்கிட்ட கதையா இருக்கு. இந்த கடவுள் மறுப்புன்ற ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து, அது எந்த கடவுள் மறுப்பு, இந்து கடவுள் மறுப்புங்கிற ஒரு கொல்லிக்கட்டையை எடுத்து இவங்க தலையை சொரிஞ்சுக்கிட்டதோட விளைவு முடியெல்லாம் பொசுங்கி நின்று இருக்கு. இன்னமும் வீம்புக்கு சொரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஒட்டு மொத்தமா இவங்க தான் எரிய போறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் நீங்க பாத்துக்கோங்க, தமிழக மக்கள் எல்லாம் கடுப்புல இருக்காங்க. சரி, உன் திமுக இருக்க நிம்மதியா இருக்கானா, திமுக இருக்கானா சாமி கும்பிடாம இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கியா? நம்மளோட ஆச்சாரமா கும்பிடுறவங்க அவங்க தான். மணி அடிச்சு பூஜை பண்ணி பட்டை போடாம குங்குமம் வைக்காம விபூதி வைக்காம வெளியே வர மாட்டாங்க அவங்க.
ம்
அதாவது எப்படி அவங்க ஒரு வித்தியாசமான ஜந்துக்கள்னா, இந்த பக்கம் முருகனையும் அந்த பக்கம் சிவனையும் வச்சு நடுவுல ஈவேராயும் வச்சு அவருக்கு ஒரு பட்டையை போட்டு விட்டு கும்பிட்டுட்டு வரவங்க அவங்க. சரியா? ஈவேரா சாமி இல்ல அப்படி சாமியை கும்பிடுற முட்டா பையன் சொல்றவங்களுக்கு ஈவேராக்கு ஒரு பட்டையை போட்டு உட்காந்து அவரையும் சாமின்னு கும்பிட்டுட்டு வெளியே வர அவ்வளவு முரட்டு பக்தர்கள் எல்லாம் திமுக இருக்காங்க. சரியா? இன்னொரு பக்கம் பொதுமக்களே கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க.
ம்
அடுத்தது காவல்துறை. காவல்துறையோட கையை கட்டி போட்டு காவல்துறை என்ன வேலை பார்க்க வைக்கிறீங்க? பூர்ணச்சந்திரன் இறந்து போனா கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் எவன் விட்றானோ அவனெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணு, கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்ல போய் கிளி, யாராவது உதயநிதிக்கு எதிராக போஸ்ட் போட்டா அந்த போஸ்ட போய் கிளி, முதல்வருக்கு எதிராக போஸ்ட் போட்டா கிளி.
ம்
அஹ் திருநெல்வேலிக்கு ஆஹ் திருச்செந்தூர் போயிருக்காரா முதல்வர்?
ம் யாரு?
போயிருக்காருங்க திருநெல்வேலி நெல்லை.
நெல்லைக்கு தான் போறது. ம்.
இந்த இன்னைக்கு முதல்வர் வந்து நெல்லைக்கு போயிருக்காரு. அங்க முதல்வருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு, நோட் பண்ணிக்கோங்க, ஒரு ஒரு நான் அவரோட மாநிலத்துக்குள்ள அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது இந்த மாதிரி அசிங்கம் முதல்வருக்கு மட்டும்தான் நடக்கும்.
ம்.
கோயம்புத்தூருக்கு வந்தாரு, கோ பேக் ஸ்டாலின் சொல்லி அசிங்கப்படுத்தி விட்டாங்க. அடுத்து திருநெல்வேலிக்கு போறாரு. திருப்பரங்குன்றத்துல நீங்க தீபம் ஏத்த உள்ள உங்களுக்கு என்னன்னு சொல்லி வீடு வீட்டுக்கு கருப்பு கொடி கட்டுறாங்க.
ம்.
போலீஸோட வேலை என்ன தெரியுமா? வீட்டு அமைதியான முறையிலங்க, இது ஜனநாயக நாடு, யாரையும் அவங்க வந்து இது பண்ணல, போய் போலீஸ் இதை மறைக்கல, கருப்பு கொடியை தூக்கி நீங்க கவர்னரோட கார்ல விட்டுருச்சீங்களே அப்படிலாம் செய்யல. அவங்கவுங்க வீட்டு வாசல்ல கருப்பு கொடி கட்டியிருக்காங்க. என் வீட்டு வாசல்ல கருப்பு கொடி கட்டக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு?
ம்.
போலீஸ் போய் யார் யாரெல்லாம் கருப்பு கொடி கட்டுறாங்கன்னா அந்த கருப்பு கொடியெல்லாம் உருவி எடுக்குது. எவன் கருப்பு கொடி கட்ட கழட்ட மாட்டேன்னு சொன்னா அவனை வந்து கைது பண்ணுது, பிரச்சனை பண்ணுது. யார் உங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தா? அப்ப ஜனநாயகத்தோட குரல் வழியை நெரிக்கணும் எல்லா வகையிலயும் நீங்க இப்படி பண்ணீங்கன்னா அப்ப மக்கள் வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அடுத்து காவல்துறை, இந்த அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்குல்ல. ஏன்னா நம்ம வேலை என்ன, இங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இவ்வளவுதான் இருக்கு, நம்ம வேலையே செய்ய விட மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறாங்க, பாக்குறவங்க எல்லாம் காவல்துறையை காரி துப்புறாங்க.
நம்மள அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. ம்.
இப்ப பாருங்க, பொறுப்பு டிஜிபி நெஞ்சு வலின்னு போயிட்டு கிளம்பி போயிட்டாரு. எப்பா உன் பூசாரி வேலையும் வேணாம், உன் பொங்க சோறு வேணாம், எனக்கு பொறுப்பு டிஜிபி வேணாம், என்ன விட்டுறா சாமின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிட்டாங்க. ஏன்னா இப்ப இந்த திருப்பரங்குன்ற தீபத்தூணுக்கு யாரு கேள்வி கேட்பாங்க? எப்பா வானு நீதிபதி கூப்பிடுவாரு. அடுத்து கே என் நேருக்கு ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்கன்னு இடி வருது.
இல்ல, அதுக்குதான் இப்போ இப்ப வந்திருக்கிற வந்து அபய்குமார் டிஜிபி அவர்களுக்கும் வந்து
அவர் வந்து கூடுதல் டிஜிபியோட கூடுதல் பொறுப்புல இருக்கிறாரு.
ஆமா, அதுக்குதான் இப்போ உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஜனவரி அஞ்சாம் தேதிக்குள்ள ஏன் வந்து கே என் நேரு மேல எஃப்ஐஆர் போடலன்னு இமீடியட்டா தமிழக முதல் தமிழக முதல்வரும் டிஜிபியும் பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்கு.
அததான் சொல்றேன். அப்ப காவல்துறை கடுமையான ஒரு மன உளைச்சல்ல இருக்கு. அடுத்து இப்ப இவரும் எனக்கு சிக்லீவுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பிடுவாரு.
இப்ப அதுக்குள்ள நியூ இயர் வர்றதுக்குள்ள இன்னொரு பொறுப்பு டிஜிபி வருவாருன்னு நினைக்கிறேன்.
அததான். அப்ப காவல்துறை ஒரு கடுமையான மன உளைச்சல் இருக்கு. நீதித்துறை, நீ யாருக்கு தான் பயப்படுவ? நீ என்ன பெரிய, நீ பெரிய அவ்வளவு பெரிய தௌலத்தா? நீ என்ன பெரிய அவ்வளவு பெரிய ரவுடியா?
ம்.
திமுக காரங்களுக்கு என்னன்னா, ஏய் நம்மளை விட்டா யாரு கிடையாதுடா, நம்மள யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நீதித்துறை ஒரு கோர்ட்ல ஆர்டர் போட்டா அதை நீ செஞ்சேதான் ஆகணும்.
கண்டிப்பா.
அப்போ அதை முடியாது, உன்னால என்ன வேணா பாப்போம்னு சொல்லிவிட்டு நீதி அரசரையே அவர் என்ன ஜாதி, அவர் என்ன மதம், பட்டை போட்டிருக்கான், பூணூல் போட்டிருக்கான், அவன் போய் அந்த சனாதன இதுல சங்கமத்துல போய் பேசுறான், ஆர் எஸ் எஸ் ஓட கைக்கூலி, ஒரு இடத்துல போய் சனாதனம்னு ஏதோ பேசிட்டாராம்,
ஆர்எஸ்எஸ் அதுக்குதான் அமித்ஷா சொல்லியிருந்தாரு, எப்படி நீதிபதி தீர்ப்பு சொன்னா நீ காவி சாயம் பூசுவியா அப்படின்னு.
காவி சாயம் பூசி நீதிபதி இம்பீச்மெண்ட் கொண்டு வர்றதுக்கு கையெழுத்து வாங்குறாங்கன்னா அப்போ ஒட்டுமொத்த நீதித்துறையில இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். அப்ப பதில் சொல்லும் போது பார்லிமெண்ட்ல இருந்திருக்கணும் இல்லையா? எல்லா எம்பி ஏன் ஓடி வந்தாங்க?
இல்ல, அதை தான் நான் சொல்றேன். அப்ப அமித்ஷா அவர்கள் கேள்வி கேட்டா எல்லாம் துண்டக்கானம் துணியா காணோம் எந்திரிச்சு வெளியே ஓடுறாங்க.
ம்.
அவங்களுமே கூட பாருங்க, இந்திய கூட்டணியில கிட்டத்தட்ட நானூத்தி இருபத்தி மூணு எம்பிக்கள் இருக்காங்க. கையெழுத்து போட்டது வெறும் நூத்தி இருபது பேர் தான்.
ம்.
மீதி இருக்கவனுக்கெல்லாம் மனசாட்சி இருக்கு, சாமி கும்பிடுறவங்க, புரியுதா?
கண்டிப்பா.
இந்த நூத்தி இருபது பேரும் மனசாட்சியோட கையெழுத்து போட்டிருக்க மாட்டாங்க. அவங்களுக்கும் மனசாட்சி கொடுத்தது வேற வழியில இவங்க கூட்டணியில வந்து தொலைச்சிட்ட மேலான்னு கையெழுத்து போடுறோம். அப்ப திமுக அங்கேயே காரி துப்பிட்டாங்க இந்தி கூட்டணியிலேயே.
ம்.
அடுத்தது நீதித்துறை கவனிக்குமா கவனிக்காதா? உங்க மேல ஊறுபட்ட ஊழல் கேஸ் இருக்கு, நீங்க பெரிய நாங்க டேலண்டடா ஒரு விங்கான ஊழல் பண்றவங்க, நீங்க திரு இது பண்ணலாம். அப்ப நீதித்துறையில உங்களை கம்ப்ளீட்டா உங்களை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி எடுக்கணும்னு முடிவு பண்ணாங்கன்னா உன் நிலைமை என்ன?
கண்டிப்பா.
உங்க தாத்தா ரெக்கார்டுல இருந்து, உங்க கூட உங்க அத்தையில இருந்து, ஒரு சின்ன சின்ன பகவதியில இருந்து, ஸ்டாலின் அவர்கள்ல இருந்து, ஆ ராசால இருந்து, டி ஆர் பாலுல இருந்து, ஜெகத் ரட்சகன்ல இருந்து, வேற சொல்லுங்க, நீ யார் பேர சொன்னாலும் கேஸ் இருக்கு.
இல்ல இப்பவே யோசிச்சுட்டு இருக்காங்களாமே. ம்.
ஏவாவேலுல இருந்து, பொன்முடியில இருந்து, துரைமுருகன்ல இருந்து, சேகர் பாபுல, யாரு பேரை எடுத்தீங்களாலும் எல்லார் பேர்லயும் கேஸ் இருக்கு.
துரைமுருகன், பொன்முடி.
ஊழல், லஞ்சம், நில அபகரிப்பு, காசுக்கு பணத்தை வாங்கிட்டு வேலையை கொடுத்தாங்கன்னு ஏதோ ஒரு கேஸ் இருக்கு.
அதான் ஏற்கனவே ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாவை பேசும்பொழுதே வந்து எட்ரா டிஎம்கே ஃபைல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு news வந்துட்டு இருந்துச்சு. அது கன்ஃபார்ம் தான்.
இல்ல இது உண்மைதானேமா? ஆல்ரெடி பொன்முடி மேல தீர்ப்பு வந்துருச்சு தானே.
ம்.
அவர் போய் என்னால முடியல, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு இங்க வந்து குத்தாட்டம் போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு, பொண்ணுங்களோட டான்ஸ் ஆடுற பொண்ணுங்களோட.
ஆமா. எனக்கு வயசாயிடுச்சு.
ஆனா உச்ச நீதிமன்றத்துக்கு போறப்ப தள்ளாடி தள்ளாடி போயிட்டு என்னால முடியல, வயதிகமா இருக்கு அப்படின்ட்டு வந்து இது பண்ணுவாரு.
ம்.
ஆனா பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா படுத்தா பட்ட நின்னா நாமன்னு பேசுவார்.
ம்.
வயசானவன் பேசுற பேச்சு அதெல்லாம்.
ம்.
இந்த மாதிரி இதுதான் திமுகவோட வரலாறு. திமுகவோட வரலாறு நாங்க எழுபத்தஞ்சு கால திமுகவோட வரலாங்கிறாங்களே, இதுதான் திமுகவோட வரலாறு.
இப்போ நீதிபதிகள் வந்து கடிதம் அனுப்பி இருக்கிறதே வந்து நீதித்துறையை வந்து வெல்ல வைக்கணும், அதுதான் வந்து இன்னைக்கு கடைசி நம்பிக்கையே அதுதான் அப்படின்னு சொல்லி கடிதம் எழுதியிருக்காங்க.
ஏங்க நீங்க இப்ப இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மீடியாக்காரன் கை மேல கை வச்சா எல்லா மீடியாக்காரங்களும் வருவாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
இன்னொன்னு அந்த மீடியாக்காரன் நியாயமா இருக்கிற பட்சத்துல இங்க நீதிபதி எந்த தப்பும் செய்யல, அவர் ரொம்ப நியாயமான செயல்பட்டு இருக்கிறாரு.
ம்.
அதை ரொம்ப தெளிவா ஒவ்வொரு தீர்ப்பையும் படிச்சு அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தீர்ப்பு பதினேழு தீர்ப்பு சொல்லி அதுல என்ன பிரச்சனை, எதனால அந்த தீர்ப்பு அப்படி வந்துச்சு, இது எப்படி இருக்கு, இவரே பர்சனலா அந்த இடத்துக்கு போய் அதை பாக்குறாரு. தர்காக்கும் இந்த தீபத்தூணுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பாக்குறாரு.
இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு.
இவங்களுக்கும் இந்த போறவங்களால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கான்னு பாத்துருக்காரு.
ம்.
தர்கால இருக்கிறவங்களோட ஒப்பீனியனை கேட்டிருக்கிறாங்க. இது இல்லாம ஆதாரங்கள்லாம் கேட்டிருக்காரு. சங்க இலக்கியில இருந்த ஆதாரம் இருக்கா, இங்க முன்னாடி விளக்கெரிஞ்சதுக்கான ஆதாரம் இருக்கா, ஆஹ் லண்டன் கோர்ட் பிரிவியூ கோர்ட்ல இருந்து வந்தது, இவ்வளோத்தையும் பண்ணி அந்த மனுஷன் ஒரு தீர்ப்பு கொடுத்தா உனக்கு ஒரு இன்னைக்கு நீ விளக்கேத்தி இருந்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் நியூஸா போயிருக்குமா அது?
லண்டன் லண்டன் கோர்ட் சொன்ன தீர்ப்பு. கண்டிப்பா.
ஆஹ் இன்னைக்கு வரைக்கும் இதை நீ பத்த வச்சு எரிய வச்சுக்கிட்டு இருக்கிறன்னா இதுதான் சொல்றது முட்டாள்தனமான அரசு. அதுதான் சொல்றாங்கல்ல, இவர் எச் ராஜாஜி சொல்லுவார் பாருங்க, Stalin is more dangerous than கருணாநிதினு. கருணா அது அது யாருக்குன்னா திமுக பார்ட்டிக்கு.
அப்படின்னா திமுக தான் தலையிலே மண் அள்ளி போட்டுக்கிச்சா?
ஆமா, திமுக பார்ட்டிக்கு ஸ்டாலின் ஹைலி டேஞ்சரஸ்.
ம்.
இந்த தமிழ்நாட்டுக்கு தான் டேஞ்சர் நினைச்சா திமுக பார்ட்டியை காலி பண்றதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா திமுக இருக்கிறவனே கடுமையான அதிருப்தியில இருக்கிறாங்க, திமுக இருக்கிறவனே கேள்வி கேட்கறாங்க. எத்தனை திருப்பரங்குன்றது மக்கள் வந்து வீடியோ போட்டுட்டே இருக்காங்க பாருங்க, நான் திமுக காரன், ஏன் எங்க கோயில்ல விளக்கேத்தனா என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப நீ அடுத்து என்ன பண்ற, அடுத்த ஒரு எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி இப்ப நீ அந்த தர்காவுக்கு வந்து இந்து சமயத்துறை வந்து அப்ரூவல் கொடுத்துருக்கு, கொடி ஏத்திக்கலாம், நீங்க சந்தன கூடு திருவிழா நடத்திக்கலாம், நீ விளக்கு ஏத்துனா பிரச்சனை வருங்கிறீல்ல, அப்ப பிரச்சனை பண்றவன் யாரு? இந்துக்களோட விளக்கு ஏத்துனா பிரச்சனை வரும், அதே தர்கால போய் நீ கொடியேத்துனா சந்தன கூடு நடத்தினா பிரச்சனை வராது.
இந்து அறநிலைத்துறை அமைச்சரே இந்த கிறிஸ்துவர் தானே, அப்புறம் அவர் எப்படி வந்து
அவர் என்னன்னு அவருக்கே தெரியாதுமா. அல்லலுயா அல்லலுயான்னு கத்துவாங்க. எதுக்கு போனீங்கன்னா இஃப்தார் நமக்கு போனா குல்லாவை போட்டுக்குவாங்க. அவங்க இந்த இப்ப உதயநிதி இப்ப போய் பேசியிருக்காருல்ல கிறிஸ்துமஸ்ல, நான் என்ன கேக்குறேன், இவங்க கிறிஸ்துவர்களே ஏமாத்துறாங்க, இஸ்லாமியர்களே ஏமாத்துறாங்க. உதயநிதி சொல்றாருல, நானும் ஒரு கிறிஸ்துவன், என் மனைவியும் ஒரு கிறிஸ்துவச்சிங்கிறாருல. நான் சொல்றேன் இவரை, இந்த அந்த நீங்க பைபிள் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, ஆகமம்லாம், ஏதாவது ஒரு வாசகம் சொல்ல சொல்லுங்க.
சொல்ல சொல்லுங்க. இன்னொன்னு, நீங்க கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போவாங்க தொழுகை பண்றதுக்கு. நீங்க அதை கரெக்டா பண்ண போறாரா அவரு?
இல்ல எப்படி ப்ரே பண்ணுவாங்களான்னு தெரியுமா?
பிரே பண்ணுவாங்கன்னு தெரியுமா அவருக்கு? ஏதாவது ஒரு ஆகமம் ஒரு வாசகம் சொல்ல தெரியுமா? எதையாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணுவாரா?
எத்தனை அமைப்புகள் கிறிஸ்துவத்துல இருக்குன்னு
இருக்குன்னா தெரியுமா? இல்ல. அப்புறம் இங்கிட்டு போனா குல்லா மாட்டிக்கிறீங்களே. குல்லால ஒரு நாளைக்கு எத்தனை முறை தொழுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மசூதிக்கும் தர்காவுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியுமா? இதுல இஸ்லாமியர்களுக்குள்ள எத்தனை பிரிவு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா?
கண்டிப்பா.
இல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை ஒண்ணு இருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு?
இயேசுவை போல தூய்மையானவர் கருணாநிதியும் ஈவேராவுன்னு சொல்லியிருக்காரு.
நான் இதுக்கு கிறிஸ்துவர்கள் இப்போ பொங்கி எழுந்து கேள்வி கேட்கணும். ஏசு எப்பயா மூணு பொண்டாட்டி கட்டினாரு?
கண்டிப்பா.
ஏசு எப்பயா ஃபாரின்ல போய் நிர்வாணா இதுல போய் கலந்துகிட்டாரு? ஏசு எப்பயா வந்து எழுபது வயசுல இருக்கையில இருபத்தாறு வயசுல ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டாரு? கிறிஸ்துவர்கள் கேட்கணும். ஏன் இயேசு இயேசுநாதர்ங்கிற வந்து ஒரு புனிதமான ஆத்மா.
தூய்மைக்கும்
அவரு அவரு ஒரு சித்தர் போல வாழ்ந்தவர். அவர் வந்து இங்க இமயமலையில எல்லாம் வந்து வந்து தவம் பண்ணிட்டு போனதா வந்து நிறைய பேர் வந்து சொல்லிக்கிறாங்க.
ம்.
அவர் தன்னோட வாழ்க்கையை வந்து எப்பவுமே அது சொல்றதுதான். இன்னைக்குமே சித்தர்களோட இது என்னன்னா, யாரெல்லாம் வரீங்களோ உங்களோட கர்மாவை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்றதுதான் சித்தர்களோட இது. அதனால சித்தர்களுக்கு எப்பவுமே உடம்புல கடுமையான அந்த புற்று வியாதி மிகப்பெரிய நோய் எல்லாமே வரும். தொழுநோய் என்னன்னா அந்த கர்மாவை அவங்க எடுத்துப்பாங்க.
ம்.
அது போலதான் இயேசுநாதர் வந்து அந்த மக்களோட கர்மாவெல்லாம் தான் எடுத்துக்கிட்டு தான் அவர் வந்து அந்த சிலுவையில வந்து அதை நான் தன்னை வந்து நான் மறிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி தனக்கு தான் வந்து அந்த இதை வந்து ஏத்துக்கிட்டாரு. அப்ப கிறிஸ்துவ மக்கள் கேட்கணும், இந்த மாதிரி ஒரு ஒரு கேவலமான வாழ்க்கை வாழ்ந்தவங்களை ஒருத்தவங்களை வந்து நீங்க இயேசுநாதரோட போய் ஒப்பிடுறீங்களே. அப்ப அததான் சொல்றேன், இவங்க எந்த மதத்துல இருக்கிறவங்களுக்கும் நியாயம் கற்பிக்க மாட்டாங்க, எந்த மதத்துல இருக்கிறவங்களையும் மதிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை கேவலமான அந்த வாக்கு வங்கி அரசியல், ஓட்டு போடணுங்கிறதுக்காக. கிறிஸ்துவர்கள்லாம் திமுக ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி பாருங்க, உங்களையும் இப்படிதான் கேவலப்படுத்துவாங்க.
ம்.
இஸ்லாமியர்கள்லாம் வாக்கு வங்கியா ஒருங்கிணையாம இருந்து பாருங்க, உங்களையும் இப்படிதான் கேவலம் பேசுவாங்க. அவங்களுக்கு தேவை ஓட்டு, ஐயோ இவங்க சாமி ஏதாவது அசிங்கமா பேசிட்டா ஓட்டு போட மாட்டாங்கடா அப்படின்றதுக்காக உங்களை அப்பீஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மித்தபடி உங்களோட கடவுள் மேலேயோ உங்களோட இறை தூதர்கள் மேலேயோ உங்களோட நம்பிக்கைகள் மேலேயோ இவங்களுக்கு ஒரு பைசா மரியாதை கிடையாது. அதே முதல்வர் இங்கிட்ட ஒரு உருட்டு உருட்டிப்பாரு. இனிமே பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க. இப்ப இந்த டிசம்பர் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியா, அடுத்து பாத்து ஜனவரில இருந்து பாத்தீங்கன்னா துர்கா ஸ்டாலின் அம்மா வந்து ஃபுல்லா ஹைலைட் பண்ணுவாங்க. அக்கா அந்த கோயிலுக்கு போனாங்க, அக்கா இந்த கோயிலுக்கு போனாங்க, ஒட்டகத்துக்கு பூஜை பண்ணாங்க, குதிரைக்கு பூஜை பண்ணாங்க, எங்க இருந்து ஃபாரின்ல இருந்து எல்லாம் வேற கொண்டு வருவாங்க.
எதுக்கு?
நீங்க மாட்டை நாங்க பசுமாடு கோமாதாவுக்கு பூஜை பண்ணா ஏன்னா மாட்டு மூத்திரம் குடிக்கிறவனேங்கிறாங்க. நீ ஒட்டக பூஜை பண்ற, அப்ப ஒட்டக மூத்திரம் குடிச்சா உனக்கு நல்லா இருக்கா?
இல்ல இப்பதான் கேள்விப்படுறோம் ஒட்டகத்துக்கெல்லாம் போச்சு.
ஒட்டக பூஜை நீ கேள்விப்பட்டிருக்கியா எங்கேயாவது? ஆஹ் ஒட்டக பூஜை பண்றாங்க, நீ அப்ப ஒட்டக மூத்திரம் குடிச்சா உனக்கு நல்லா இருக்கா? ஆஹ் எதுக்கு? என் மனைவியும் கோயிலுக்கு தான் போறாங்க அப்படின்னு சீன் போடுறதுக்கு. இப்போ உங்க மனைவி கோயிலுக்கு போறேன்னா அடுத்து இவரே சொல்றாரு, நீங்க வாழ்க்கையில உருப்படணும்னா மனைவி சொல்றதை கேளுங்க. உங்க மனைவி கோயில் கோயிலா போய் விளக்கு போடுறாங்கல்ல, அப்ப உங்க மனைவி சொல்றதை கேட்டு திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துங்க.
இல்ல அவங்க மனைவி சொல்லிதான் ஆட்சியே நடக்குது.
இல்லங்க, அவங்க மனைவி போய் கோயில்ல விளக்கேத்துறாங்கல்ல, அவங்க மனைவி சொல்றதை கேட்டு திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்துங்க. உங்க மனைவி நெத்தி நிறைய குங்குமம் வச்சு விபூதி வச்சிருக்காங்கல்ல, நீங்க ஏன் விபூதி வச்சு அழிக்கிறீங்க?
ம்.
அப்ப என்ன, அப்ப நீங்க போய் தானே பேசுறீங்க. அப்ப மனைவி சொல்றதை நீங்க என்ன கேக்குறீங்க?
ஊருக்கு பேசுறீங்களா? அப்ப என்ன மக்கள்ல லூசுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? அந்த மாதிரி எழுதிருக்காங்களா புத்தகத்துல? கோவில்ல இருந்து கொண்டு வந்து புளியோதரை சக்கரை பொங்கல் எல்லாம் திம்பாரு நல்லா, ஆனா விபூதி குங்குமம் தான் வச்சுக்க மாட்டாருன்னு.
ம்.
இது என்ன மாதிரியான பக்கம் தெரியும் உங்களுக்கு? நான் திரும்ப சொல்றேன், உனக்கு கடவுள் மறுப்பாளர்கள் இங்க இந்து மதத்துல ஏகப்பட்ட சித்தர்களே இருந்திருக்காங்க.
இல்ல ஏதோ ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இது உண்டை கட்டி வாங்கி திங்கிறவனுக்கு அங்க இருக்கிற சம்பிரதாயம் மட்டும் ஒத்துக்க மாட்டான்.
ஆஹ் ஒத்துக்க மாட்டேன்ற மாதிரி இங்க கடவுள் மறுப்பாளர்களா ஏகப்பட்ட சித்தர்களே இருந்திருக்காங்க.
ம்.
இந்து மதத்துக்கு கடவுள் மறுப்பு ஒண்ணும் புதுசு கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு கோவில்ல போய் அந்த சிலைக்கு செய்யறதா ஒரு மக்களுக்கு செய்யி, மக்களுக்கு சேவை பண்ணு, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுனாங்க. அப்படிதான் சித்தர்கள் வந்து அவங்க வந்து நாத்திகம் பேசுனாங்களே ஒழிஞ்சு, உன்னை மாதிரி அயோக்கியத்தனமா சாமியை கேவலமா பேசுறது, ஒரு சாமியை கேவலமா பேசுறது, அந்த மக்களை இழிவுபடுத்துறது, நீ மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டா, மக்களையும் உருவி இருக்கிற கோமணத்தையும் ஒட்ட உருவி விட்டுருவ, கனிம வளத்தை கொள்ளையடிப்ப, மண்ணை சுரண்டுவ, மலையை சுரண்டுவ, ஆத்துல இருக்க நீரை சுரண்டுற, எல்லாத்தையும் இது பண்ணி இன்னைக்கு தமிழ்நாடா ஒரு பொட்டல் காடா ஆக்கி வச்சிருக்கீங்க. நாலரை லட்சம் கோடிக்கு மேல இந்த நாலு வருஷத்துல மட்டும் ஆஹ் கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு, இப்ப நெருங்கிக்கிட்டு இருக்கு பத்து லட்சம் கோடியை.
ம்.
கடன்கார மாநிலமா ஆக்கி வச்சிருக்கீங்க, குடிகார மாநிலமா ஆக்கி வச்சிருக்கீங்க. இந்த இன்னைக்கு ராமேஸ்வரத்துல ஒன்பது கோடி ரூபாய்க்கு கஞ்சா எண்ணெய், எவ்வளோ?
ம்.
ஒன்பது கோடி. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒன்பது கோடிக்கு கஞ்சா எண்ணெயா கைப்பற்றிருக்காங்க.
கஞ்சா எண்ணெயா கச்சா எண்ணெயா?
கஞ்சா எண்ணெய்.
ஓ, கஞ்சா.
நீங்க கச்சா எண்ணெயை வச்சு மோடி அவர்கள் வந்து உலக பொருளாதாரத்தை இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க கஞ்சா எண்ணெயை வச்சுக்கிட்டு உலக பொருளாதார ரேஞ்சுக்கு இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு போதைப் பொருள் புழக்கத்தை பாத்தீங்களா தமிழ்நாட்டுல? கிடையாது.
இன்னைக்கு விவசாயமே ஒரு பர்சன்டேஜுக்கு வந்துருச்சு.
ஏன்னா என்னன்னா காவல்துறையை கையகால கட்டி போட்டாங்க. காவல்துறை அவுத்து விட்டா ஒரு ஒரு வாரம் எவன் எந்தெந்த தெருமுக்குள்ள கஞ்சா விற்கிறான், எவன் கஞ்சா குடிக்கி எவனுக்கு விற்கிறாங்கிறது முதற்கொண்டு காவல்துறைக்கு தெரியும். காவல்துறை போய் அவன் மேல கை வச்சுச்சுன்னா அங்கேருந்து ஒரு வட்ட செயலாளர் வருவாங்க, அதுக்கு மேல கிளை செயலாளர் வருவான், அதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் வருவாங்க. என் மச்சான், என் சித்தப்பன், என் பெரியப்பேன்னு. இப்படிதானே திமுக காரங்க அவங்க மேல ஒரு எஃப்ஐஆர் கூட போட வர்றதில்ல. சரி, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையை எஃப்ஐஆர் போட்டா சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றது கிடையாது. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி நடந்தா அதனாலதான் குற்ற செயல்கள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. அவனுக்கு என்னன்னா உள்ள போவாங்க, ஒரு மிரட்டி மிரட்டி அனுப்பி விட்டுருவான். என்ன பண்ணுவாங்க காவல்துறையிலன்ற பயம் விட்டு போச்சு ரவுடிகளுக்கு.
ஞானசேகரனுடைய குண்டாசையை ரத்து பண்ணிட்டாங்க.
ஞானசேகரன் மிகப்பெரிய தியாகிமா, யாரையோ ஒரு சாரை காப்பாத்துறதுக்காக தன் வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு தியாகி. அவருக்காக இது கூட பண்ணலன்னா திமுக இருக்கவங்க விட்டுருவாங்களா? இது மாதிரி பல தியாகிகளை உருவாக்கி வச்சிருக்காங்களா அவங்க. யாராவது ஒரு பெரிய தலையா இருக்கிறதுக்காக சின்ன தலையை போட்டு நவுத்தி விட்டுருவாங்க. அந்த சினிமா எல்லாம் பாக்குறோம்ல, டேய் அண்ணையே அருவாளை குடுனே நான் போறேனே அப்படின்னு போவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தலை சின்ன மீன்கள்லாம். அதனால இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. இந்த குண்டாஸ் யார் மேல தெரியுமா போடுவாங்க? யூடியூப்ல பேசுறாங்கல்ல அவங்க மேலதான் குண்டாஸ் போடுவாங்க. ஒரு பொண்ணை போயிட்டு பாலியல் பலாத்காரம் பண்ற மேலாம் குண்டாஸ் போட மாட்டாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய பாவம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவன் வந்து சமூக தொண்டு பண்ணிட்டு இருக்கிறான். அந்த சமூக தொண்டு பண்றவங்க மேல குண்டாஸ் போட்டீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு என்ன நியாயம் கிடைக்கும்? என்னமா புரியாம பேசி.
கண்டிப்பா இன்னைக்கு இந்த தேர்தல்ல வந்து கண்டிப்பா திமுக தோத்துரும். ஏன்னா இப்போ ஏன்னா தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கிட்டாங்கல்ல.
நூறு சதவீதம் இந்த இருபத்தாறு இல்ல இல்ல நீங்க பீகாருக்கும் இதுக்கும் நாங்க வந்து ஒரு ஒற்றுமையை நாங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த எஸ்ஐஆர்ல இருந்து சரி, நிறைய அந்த பெண்களோட இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். இதுல பாருங்க, பீகார்ல எப்படி அந்த அறுபத்தி அஞ்சு லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டது அப்படின்றப்ப எல்லாரும் இது பண்ணாங்க. இங்க கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வந்திருக்கு. அதே போல அங்க பெண்கள் பெருவாரியா சாதாரணமா போடுற விட பத்து சதவீத அதிக பெண்கள். என்னன்னா இவனுங்க வந்துடவே கூடாது, இந்த காட்டாட்சி வந்துடவே கூடாது, இவனுங்க வந்தானுங்கன்னா நம்ம ரோட்ல நடக்க முடியாது, திருப்பி வந்து லஞ்சம் ஊழல்னு கொண்டு போயிருவானுங்க, காட்டாட்சி ஆயிடும், அப்ப நம்ம இவருக்கு தான் போடணும்னு சொல்லி கிளம்பி வந்தாங்கல்ல. அந்த மாதிரி தமிழகத்துல பெண்கள், நீங்க எழுதி வச்சுக்கோங்க, பெண்கள் பெருவாரியா கிளம்பி வந்து இந்த திமுகவுக்கு சாவு மணி அடிப்பாங்க. திமுக இனி வரக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து என்டிஏ கூட்டணிக்கு ஓட்டு போடுவாங்க. அது நூறு சதவீதம் நடக்கும். பீகாருக்கும் தமிழகத்துக்கும் இந்த ஒரு வரலாற்று ஒற்றுமையை வந்து நம்ம வந்து வரலாற்றுல பதிஞ்சு வைப்பாங்க. இது எப்படி இப்படி ஒரு ஒற்றுமையா நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு கோயின்சிடன்ஸா நடக்கும் பாருங்க.
திருவனந்தபுரத்துல நாற்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு பாஜக இடம் பிடிச்சது அந்த மாதிரி.
பாஜக இவங்க சொல்றாங்க, நீங்க எல்லாம் நார்த்ல பண்ணலாம், சவுத்துக்கு வர முடியாது, சவுத்துக்கு வர முடியாது சொல்லுவாங்கல்ல,
இல்ல கேரளா வர முடியாதுன்னாங்க.
சவுத்துக்கே வர முடியாதுன்னாங்க. அப்புறம் தெலுங்கானாக்கு வந்து ஆஹ் அதெல்லாம் உங்களால முடியாது, ஆனா கேரளாவுக்கு வர முடியாதுன்னாங்க. இந்த கேரளாவுக்கு வந்தாச்சு, ஏ நீ கேரளாவுக்கு வரலாம், தமிழ்நாட்டுக்கு வர முடியாது. தமிழ்நாட்டுக்கும் வருவோம். ஆல்ரெடி இப்ப நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அடுத்து தமிழ்நாட்டுக்கும் வருவோம். உங்களை வந்து எப்படி வந்து நீங்க உங்களை வந்து திமுக அப்படிங்கிற ஒரு இந்து விரோத மக்கள் விரோத தீய சக்தி, தீய சக்தினா என்ன பண்ணணும், அது கண்டிப்பா அகற்றப்படணும், அழிக்கப்படணும். அதை செய்யறதுல பாஜகவுக்கு ஒரு துளியும் வந்து தயக்கமே கிடையாது. அதை நாங்க வந்து உண்மையாலுமே மக்களுக்கு செய்யற மிகப்பெரிய தொண்டு, அதை நினைச்சு நாங்க செய்யறோம். ஏன்னா மக்களுக்கு மிகப்பெரிய தீமை இவனுங்க. இவங்க மக்களை ஃபுல்லா ரத்தத்தை உரிகிற சோம்பிகள் போல ஒரு ரத்த காட்டேரி போல மக்களை உறிஞ்சு நீங்க மக்களுக்கு போக வேண்டிய நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் உறிஞ்சு நீங்க வந்து கொழுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தோட கடன் பத்து லட்சம் கோடினா இந்த பத்து லட்சம் கோடிக்கு இவங்க கிட்ட சொத்து இருக்கு. இப்ப இவங்களோட சொத்துக்களை நீங்க பறிமுதல் பண்ணாலே தமிழகத்துல இருக்க அத்தனை பேரும் வந்து நீ பணக்காரனா இருப்பான். அப்ப இந்த காசெல்லாம் யார்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சது? எங்க தமிழர்கள்ட்ட இருந்து கொள்ளையடிச்சது. அப்ப நீ எங்க தமிழர்கள் வாழ்வாதாரத்தை உறிஞ்சிட்டு நீங்க எல்லாம் அப்படி புண்டு கொளுத்துட்டு இருப்பீங்க. அவங்கள ஒரு பிச்சைக்காரங்களை போல ஒரு கேவலமா கேவலமா ஒரு இரண்டாம் தர குடிமக்கள் மாதிரி நீங்க நடத்துவீங்கன்னா அப்போ உங்களை முற்று முற்றிலும் இல்லாம அழிக்க வேண்டிய கடமை வந்து பாஜகவுக்கு இருக்கு.